தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர் இல்லங்களில் தங்கியிருக்கும் முதியோர்களுக்கு காலை உணவுகளை வழங்கி தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அமைச்சர் கீதா ஜீவன் அணிவித்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நேற்று முதல் திமுக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி முதியோர் மற்றும் ஆதரவற்ற இல்லங்களில் உணவு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் இன்று எட்டயபுரம் சாலையில் உள்ள ஜான் ஜிகன் முதியோர் இல்லத்தில் தங்கியுள்ள முதியோர்களுக்கு வடக்கு மாவட்ட திமுக சார்பில் காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு காலை உணவினை வழங்கினார்.
கொண்டு உங்களுக்கு இந்த உணவு வழங்குறது ஒரு சின்ன உதவி தான் ஏற்படுத்துறாங்க. அவங்களுடைய
தொடர்ந்து தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று மற்றும் இன்று பிறந்த இருபது குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதிலும் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை அணிவித்து பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் சிவகுமார், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், அரசு வழக்கறிஞர் ஆனந்த் கேப்ரியல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பகுதிச் செயலாளர் ரவீந்திரன் ராமகிருஷ்ணன், வட்டச் செயலாளர்கள் செல்வகுமார், கதிரேசன், கங்கா ராஜேஷ், வழக்கறிஞர் சதீஷ்குமார், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயா ஜாக்லின் செல்வகுமார், விஜயலட்சுமி, நாகேஸ்வரி, ராமகிருஷ்ணன், சரவணகுமார் உள்ளிட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆ திரும்ப திரும்ப. ஆ இல்லை இல்லை, இது இல்லை, இவ இவ வேறு அம்பேத்கர் நாலாம் நம்பர். இது இல்லைன்னா இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.